Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மே 1ஆம் தேதி அன்னைக்கு ஈரோடு சத்தியமங்கலத்தில் அதிமுகவோட கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சராக இருந்த திரு செங்கோட்டையன் அவர்களும் கலந்து கொண்டார். அந்த கூட்டத்தில் அதிமுகவோட சிறுபான்மை அணியினுடைய இணை செயலாளராக இருக்கக்கூடிய அப்துல் ஜபார் அப்படின்றவர் ஒரு விஷயத்தை பேசுகிறார். என்ன பேசுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பாஜக கூட கூட்டணி வைத்தே ஆக வேண்டும்னு நாங்கள் தான் சொன்னோம். நான் தான் எடப்பாடி அண்ணன்கிட்ட சொன்னேன். ஏன் அப்படி சொன்னேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முஸ்லீம்கள் நம்மளுக்கு ஓட்டு போடுறதில்ல. பாஜக கூட கூட்டணியில் இருந்த போதும் போடல, பாஜக கூட கூட்டணியில் இல்லாத போதும் முஸ்லீம்கள் நம்மளுக்கு ஓட்டு போடல. இத்தனைக்கும் எஸ்டிபிஐ அப்படின்ற ஒரு முஸ்லீமோட கட்சி நம்மளோட கூட்டணியில் இருந்தும் அந்த கட்சிக்காரங்க கூட நம்மளுக்கு ஓட்டு போடல. கூட்டணியில் இருக்க கட்சிக்காரங்களே நம்மளுக்கு ஓட்டு போடல. அதனால தான் பாஜக கூட நம்ம கூட்டணி வைத்தே ஆக வேண்டும் அப்படின்னு நான் மேல்மட்ட தலைவர்கள்ட்ட சொன்னேன். அப்போ தான் இந்த கூட்டணிக்கு பலம் வரும், அதிகாரம் வரும். அதிகாரம் தானே எல்லாமே பேசுது அப்படின்னு அவர் அந்த கூட்டத்தில் பேசுகிறாரு.
நானே அண்ணன் எடப்பாடி கிட்ட சொன்னேன், நம்ம இந்த தேர்தலில் நீங்க பிஜேபியோட தான் கூட்டணி வைக்கணும். ஏன்னா முஸ்லீம் ஓட்டு போட மாட்டாங்க. முஸ்லீம் வந்து அதிமுக ஓட்டு போட மாட்டாங்க. நான் வந்து கோயம்புத்தூர்ல பெரிய முஸ்லீம் ஜமாத்துடைய தலைவர். நான் பார்த்துட்டேன் கண்ணார. இந்த வேலுமணி நாங்க ஒருத்தர் இருக்காரு தெரியுமா கோயம்புத்தூர்ல, அவர் வந்து முஸ்லீம்களுக்கு நிறைய காரியம் செஞ்சார். ஆனா எவ்வளவு ஓட்டு போடல. 24ல நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம பிஜேபி கூட இல்ல, நம்ம கூட ஒரு முஸ்லீம் கட்சி இருந்துச்சு. ஆனா அந்த கட்சி சேர்ந்து திமுக ஓட்டு போட்டான். அதனால நாம வந்து ஏன் பிஜேபியை பாய்க்கணும்? இந்த பிஜேபியோட கூட்டணி சேர்ந்தா நமக்கு ஒரு பலம் வரும். ஆட்பலம், அதிகார பலம். இன்னைக்கு அதிகார பலம் தானே பேசுது. ஆக பிஜேபியோட கூட்டணி வைக்கணும்னு சொன்னேன், இன்னைக்கு வச்சிருக்கிறாங்க. நிச்சயமாக இந்த கூட்டணி பலமான கூட்டணியாக வரும், பலமான சக்தியாக உருவெடுக்கும். அந்த உருவெடுக்கக்கூடிய அந்த சக்திக்கு நாமெல்லாம் துணை இருக்கணும்.
உடனே அவர் வைத்து வந்த அந்த பொறுப்பு பறிக்கப்பட்டிருக்கிறது. அதிமுகவில் கொடுத்த பொறுப்புன்னு நினச்சிக்காதீங்க, ஐக்கிய ஜமாத்தோட பொதுச் செயலாளராக இவர் இருந்திருக்காரு. அந்த பொறுப்பு பறிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமா, உடனே அவருக்கு அந்த அமைப்பை சேர்ந்தவங்க ஃபோன் பண்ணி, நீங்கள் அப்படி பேசிடக்கூடாது, இப்படி பேசிடக்கூடாது, நீங்கள் ரிசைன் பண்ணுங்கள், இந்த பொறுப்புலேருந்து ரிசைன் பண்ணிக்கோங்க, அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. அவர் தெளிவாக சொல்லிட்டாரு. என்ன பொய்யா சொன்னார் அவர்? அவர் தான் புள்ளி விவரத்தோடு சொல்கிறாரு. வேலுமணி எவ்வளோ ஓட்டு வாங்கினாரு, அண்ணாமலை எவ்வளோ ஓட்டு வாங்கினாரு, எம்பி எலெக்ஷனில் அதிமுக வேட்பாளர் எவ்வளோ ஓட்டு வாங்கினாரு, அண்ணாமலை எவ்வளோ ஓட்டு வாங்கினாரு, இந்த ரெண்டு ஓட்டையும் ப்ளஸ் பண்ணால், இந்த ரெண்டு ஓட்டையும் மெர்ஜ் பண்ணால் ஈஸியாக அதிமுக ஜெயிச்சிருக்கும், இதுதான் எங்களோட பலவீனம்னு அவர் தான் தெளிவாக சொல்கிறாரு.
நிறைய எங்கிட்ட புள்ளி விவரம் இருக்குது. இருந்தாலும் உனக்கு ஒன்னே ஒன்று சொல்லுங்க கேட்டுக்கோ. 2021ல வேலுமணி நின்னாரு.
சரி. சரி.
வேலுமணிக்கு எத்தனை ஓட்டு விழுந்துச்சு தெரியுமா உங்க வார்டுல, கரும்புக்கடை வார்டுல?
சரிங்க.
தெரியுமா?
சரி, சொல்லுங்க சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க சொல்லுங்க.
தம்பி? தெரியுமான்னு கேட்டு தெரியும்னு சொல்லி. இல்லை இல்லை தெரியாது.
தெரியாது தெரியாது, சொல்லுங்கண்ணா, சொல்லுங்க சொல்லுங்க.
1600 ஓட்டு.
சரிங்கண்ணா.
அதே நேரத்தில் டிஎம்கேக்கு 10,000 சில்லற ஓட்டு. ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க, பிஜேபியோடு இருந்தங்காட்டிக்கு நமக்கு ஓட்டு போடலன்னு சொன்னாங்க.
சரிங்க.
வெளியே வந்தாங்க.
சரிங்க.
இப்போ அவர் சொன்னார், சிறுபான்மை மக்கள் நமக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லி வெளியே வந்தார்.
சரிங்க.
ஆனால் 24 ரிசல்ட்டு 21 விட ரொம்ப மோசமாக இருக்குது.
சரி. சரி.
அப்போ எங்கள் கட்சியுடைய நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது.
சரிங்க.
இந்த தமிழ்நாட்டில் இது வரைக்கும் 1965லேருந்து இன்னைக்கு வரைக்கும் கூட்டணி இல்லாமல் எந்த கட்சியும் ஜெயிச்சதில்லை.
சரி.
ஆகவே நம்ம கூட்டணி போடணும்.
சரிங்க.
திமுக கூட கூட்டணி போட முடியாது.
சரிங்க.
ஆகவே நீங்கள் பிஜேபி கூட கூட்டணி போடுங்க, கட்சிக்கு ஒரு வலுவாகும், ஸ்ட்ரென்த் ஆகும்.
சரிங்க. சரி.
உண்மையே சொன்னேன் நான், தப்பு சொல்ல. நான் வந்து ஒரு கட்சிக்காரன்னா உண்மையை தான் சொன்னேன்.
சரிங்க. சொல்லுங்க.
2024 தேர்தலில் திமுகவும் பிஜேபி வாங்கின ஓட்டை சேர்த்துனா 21 இடங்கள்ல அண்ணா திமுக பிஜேபி கூட்டணி ஜெயிச்சிருக்கும்.
சரிங்க. சரிங்க.
உதாரணத்துக்கு கோயம்புத்தூர் எடுத்துக்கோ, திமுக 1.5 லட்சம் ஓட்டு ஜெயிச்சாங்க.
சரிங்க.
அண்ணா திமுக 2.25 லட்சம் ஓட்டு வாங்கினா, அண்ணாமலை 4.25 லட்சம் ஓட்டு வாங்கினா, ரெண்டையும் கூட்டினா யார் ஜெயிப்பாங்க?
சரிங்க. சரிங்க. ஆ.
இல்ல சொல்லு, யார் ஜெயிச்சிருப்பாங்க?
சரிங்க. ஏடிஎம்கே.
அண்ணாமலை ஜெயிச்சிருப்பான்.
அண்ணாமலை டீச்சர். ஆ.
21 இடங்கள் நாங்கள் ஜெயிச்சிருப்போம். இன்னைக்கு 3 பேர் கேபினெட் மினிஸ்டர் ஆயிருப்பாங்க, 5 பேர் கேபினெட்ல ராஜாங்க ஸ்டேட் மினிஸ்டர் ஆயிருப்பாங்க.
சரிங்க. சரி.
அந்த வாய்ப்பை எடப்பாடி இழந்துட்டார்.
சரி.
ஏன்னா பிஜேபி விட்டு வெளியே வந்தங்காட்டி. ஒரு தனி மனிதனா, ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியுடைய நிலைமை எப்படி சிந்திச்சிருப்பார்?
சரிங்க. சரிங்க. அண்ணா சரிங்க.
ஆகவே இரு இரு ஒரு நிமிஷம்.
நீங்கள் வந்து சரி.
அதனால இந்த தடவை 2024 தேர்தலில் என்னை போல இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான பேர் எடப்பாடிட்ட சொன்னது மீண்டும் பிஜேபியோட கூட்டணி வைக்கணும்னு சொன்னாங்க.
சரி.
இதுதான் நடந்தது.
சரிங்க.
திமுகவுக்கு தோல்வி பயம் வந்துருச்சுங்க, அது கன்ஃபார்ம். அதுவும் பத்தும் பத்தாவதுக்கு விஜய் வேற என்ன சொல்லிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சமரசம் பண்ண மாட்டோம், அட் the same time நாங்கள் பண்ணுறதுனால மக்களுக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்னா அதுக்கும் நாங்கள் தயார் அப்படின்னு விஜய் வேற பேசிட்டாரா?
சமரசம் என்ற பேச்சுக்கே இங்கே இடமில்லை. But at the same time இதனால மக்களுக்கு ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கும் போய் அதை செய்யறதுக்கு நாங்கள் தயங்க மாட்டோம்.
அதனால இந்த கூட்டணி எங்கடா ஸ்ட்ராங்காக அமைஞ்சிருச்சுன்னா ஜெயிச்சிருவாங்களோ அப்படின்ற திமுகவுக்கு தோல்வி பயம் வந்துருச்சு. கொஞ்சம் வெயிட் பண்ணி 2026 பாருங்க, தோல்வியும் உறுதியாகும் திமுகவுக்கு.